எத்தே.
என்ன? அதான் நான் சொல்ல சொல்ல கேட்காம உனக்கு காசு கொடுத்து அனுப்பிட்டல, கடைசியில இப்ப எனக்கு திருட்டு பழி தானே கட்டியிருக்கா?
என்னத்தே நீங்களே இப்படி பேசலாமா? ஏதாச்சும் பிரச்சனை வந்தா விட்டு கொடுத்து போகணும்னு நீங்க தானே சொன்னீங்க தே. நம்ம வீட்டு முன்னாடி ஒருத்தன் வந்து இப்படி கத்திட்டு இருக்கான், அதை பாத்துக்க நல்லாவா இருக்கத்தே? காசு தானே போனா போதத்தே. நீங்க திருட மாட்டியேன்னு எனக்கு தெரியும் தே.
நடி, நல்லா நடி. இப்ப என் மொவன் வந்துருவான்ல, எல்லாம் சொல்லிட்டு தான் போகணும். இப்பவே கிளம்பலாம் நினைச்சேன், அவன் வந்த அப்புறம் தான் போகணும்.
அதானே கிளவி நம்மள வந்து போட்டு கொடுக்காம போவாதே.
வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா விட்டு கொடுக்கறது கிடையாது. வெளிய ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா இப்படி விட்டு கொடுக்க வேண்டியது. என் மொவன் சம்பாதிச்ச பணம் தானே, அதான் உனக்கு தனியா இறச்சி நீ செலவு பண்ணிட்டு இருக்கா. நான் தான் திருடவே இல்லைங்கிறேன். நான் என்ன திருடுற மாதிரியா இருக்கேன்னு பார்த்தா? ஆ? அந்த ஒரு கூட கொய்யாப்பழத்தை நானே எடுத்தேன். அவன் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கா. நீ காசு வேற கொடுத்து ஏதோ நான் தான் திருடுனேன்னு நீ சொல்லாம சொல்லிட்டா.
எத்தே அப்படிலாம் இல்லத்தே, சீக்கிரம் இந்த பிரச்சனையும் முடிக்கணும்னு தான் அப்படி பண்ணேன்.
பஞ்சவர்ணக்கோ விடுங்கக்கோ, அதான் அவன் போயிட்டான்ல, இதுக்கப்புறம் சரி விடுங்க. திரும்ப நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுறீங்க? இல்ல செல்லத்தாயி, இவளுக்கு எவ்வளவு திமிரு பத்தியா? நான் இங்க ஒருத்தி பேசிட்டு இருக்கேனே, என்ன மதிக்காம இவ பாட்டுக்கு பணத்தை தூக்கி கொடுக்கா. எல்லாம் பணம் இருக்க திமிரு தானே. என் பையன் அங்க சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு கொட்டுறான், இவன் இருந்தாலும் இப்படி கொடுத்துட்டு தெரிய வேண்டியதுதான். ஏ சின்ன பொண்ணு.
ஐயய்யே, சனிய சைக்கிள்ல வந்த மாதிரி இவ வந்து நிக்கா, இவ என்ன இங்க வந்து நிக்கா? ஏன் இழுவ என்னடி?
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு 5 கிலோ கொய்யாப்பழம் தந்தால, அதே மாதிரி இன்னொரு 5 கிலோ கொய்யாப்பழம் தான். ஏன் எங்க அக்கா புருஷனுக்கு தேவைப்படுது பாத்துக்கே. அதான் அந்த மருந்து வச்ச கொய்யாப்பழம், குடிப்பழக்கத்தை நிப்பாட்டுறதுக்கு கொய்யாப்பழம் கொடுத்து தந்தால, அது வேணும் பாத்துக்கே. ஒரு 5 கிலோ தாயேன்.
இடி வாய மூடுடி, வாய மூடு.
என்னது, இவன் உனக்கு கொய்யாப்பழம் தந்தாளா?
ஏய் வாய மூடுடி.
ஆமா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சின்ன பொண்ணு ஒரு கூட ஃபுல்லா கொய்யாப்பழம் கொண்டு வந்தா. நான் அந்த கொய்யாப்பழத்தை தின்னா சுகரு புத்துநோய் எதுவுமே வராதாமே. வேற குடிகார புருஷனுங்க கூட குடிய விட்டுருவானுங்களாம். ஏதோ கொய்யாப்பழத்துல மருந்துலாம் ஏத்தி வச்சிருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தால. நான் கூட 5 கிலோ வாங்கினேன், இந்த ஒத்தரசம் ஒரு 3 கிலோ வாங்கினா. அடி பாவி சின்ன பொண்ணு, அப்ப நீதான் எல்லாத்துக்கும் காரணமா? ஏ சின்ன பொண்ணு, சீக்கிரம் தாயே, இன்னொரு 5 கிலோ தாடி. அடியே, அப்ப எல்லாத்துக்கும் நீதான் காரணமா? நீதான் அந்த கூடையை தூக்கிட்டு போய் ஊர் ஊரா போய் வித்தியா?
எத்தே அது அது இவ வேற ஏதோ பேசிட்டு இருக்காத்தே, ஏதோ தூங்கி முழிச்சு ஏதோ வந்து பேசிட்டு இருக்கான்னு நினைக்காத்தே.
நீ ஒண்ணும் சொல்லாண்டா, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. என்ன நம்ம கொய்யாப்பழம் கேட்டதுக்குள்ள இவ்வளவு ரெண்டும் சண்டை போட்டுருவாளோ போலயே. சின்ன பொண்ணு, இப்ப கொய்யாப்பழம் கிடைக்குமா இல்லையா?
போடி, நேரங்கட்ட நேரத்துல வந்து கெடுத்து விட்டுட்டா. மரியாதை பேர் குத்துக்க.
நம்ம என்ன பண்ணிட்டோம், இவ இதுக்கு இப்படி கோவப்படுறா? போங்கப்பா, கொய்யாப்பழம் கேட்டா தப்பா? திருடுறதெல்லாம் நீ திருடிட்டு நாசுக்கா என் மேல பழிய போட்டுட்டல்ல.
எத்தே தெரியாம பண்ணிட்டதே, விட்டுருங்க விட்டுருங்க.
தெரியாம பண்ணியா? தெரியாம நீ எல்லாம் தெரிஞ்சே தாண்டி பண்ணிருக்கே. போடுங்கக்கா, என்ன ஒரு நாலஞ்சு போடுங்க. என்ன நடிப்பு நடிக்கா பாருங்க.
செல்லத்தாய்க்கா, என்னக்கா இப்படி பண்றியே? என்ன காப்பாத்துவியன்னு பார்த்தா இப்படி மாட்டி விட்றியலே.
நீ பண்ற வேலைக்கு இவளை காப்பாத்தணுமா? காப்பாத்தணும். பஞ்சவர்ணக்கா, நாலு அடி நல்லா செவுட்லயே போடுங்கக்கா. அப்படியாச்சும் திருந்துறாளான்னு பாப்போம். என் மொவன் வரட்டும் டி, அதுக்கப்புறம் உன்னை பாத்துக்கிறேன்.